முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் காலமானார். உடல்நலக்குறைவு காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உயிரிழந்தார். அவருக்கு வயது தொன்னூற்றி இரண்டு. இரண்டு முறை இந்தியாவின் பிரதமர், இந்தியாவின் நிதியமைச்சர், இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநர், இந்திய அரசின் பொருளாதார ஆலோசகர், திட்டக்குழு துணைத் தலைவர், இருபத்தி மூன்று ஆண்டுகளாக எம்பி, பொருளாதார பேராசிரியர் என பன்முகத்துவம் கொண்ட முனைவர் மன்மோகன் சிங் மறைந்தார். மன்மோகன் சிங் மறைவுக்கு அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்திரண்டாம் ஆண்டு பிரிட்டிஷ் இந்தியாவில் பிறந்த மன்மோகன் சிங் நிதியமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது இந்தியாவில் பெரிய அளவில் பொருளாதார கொள்கை மாற்றங்களை ஏற்படுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு வரை வரையிலான பி வி நரசிம்மராவ் தலைமையிலான அரசாங்கத்தில் மன்மோகன் நிதியமைச்சராக பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போதுதான் அந்த மேஜிக்கை நடத்தி காட்டினார் மன்மோகன் சிங். இந்த காலத்தில்தான் புதிய பொருளாதார கொள்கை இந்தியாவில் முதன் முதலாக அமல்படுத்தப்பட்டது. மன்மோகன் சிங் நவீன இந்தியாவின் பொருளாதார நிலப்பரப்பை வடிவமைப்பதில் முக்கிய பங்காற்றியதாக காங்கிரஸ் இன்று வரை அவரை கொண்டாடி வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு முதல் இரண்டாயிரத்து நான்கு வரை எதிர்க்கட்சித் தலைவராக பணியாற்றினார். கடந்த ஏப்ரலில் அவர் தன் நாடாளுமன்ற பயணத்தை முடித்துக் கொண்டார். அப்படிப்பட்ட பன்முக தன்மை கொண்ட முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இறப்பிற்கு பிரதமர் நரேந்திர மோடி, காங்கிரஸ் மக்களவைத் தலைவர் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். அவரின் மறைவையொட்டி நாடு முழுவதும் அரசு நிகழ்ச்சிகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. ஏழு நாள்கள் துக்கம் அனுசரிக்கப்பட்டுள்ளது.